இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அன்பு தெய்வமே, இறை வார்த்தையை கேட்பதற்காக இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறை வார்த்தையை சுற்றி அமர்ந்து அதை தியானித்து இந்த இறை வார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் எனது வாழ்வுக்கு என்ன சிந்தனையை கொண்டு வருகின்றது, எனது வாழ்வுக்கு என்ன படிப்பினையை தருகின்றது என்பதை இன்று கேட்பதற்காக அமர்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை உம்முடைய பாதத்திலே தருகின்றோம். ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே இவர்கள் இருக்கும்போது, உம்முடைய இறைவார்த்தை இவர்கள் கேட்கும்போது இவர்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய குடும்பத்தோடும் இவர்களுடைய பிள்ளைகளோடும் இரும். இந்த நாளை அர்ச்சித்து உம்முடைய மகிழ்ச்சியை இந்த மக்களுக்கு கொடும். இந்த நாளில் செய்கின்ற வேலைகளை, செய்கின்ற செயல்களை, வழி பயணங்களை ஆசீர்வதியும். உம்முடைய அருள்கரம் இந்த மக்களோடு இருக்கட்டும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை விடுதலை பயணம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர் அனைவரும் கடலில் சென்று கொண்டிருக்க ஆண்டவர் அவர்கள் மேல் கடல் நீர்த்திரளை திருப்பிவிட்டார். இஸ்ரேல் மக்களோ கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் ஒரு வழியை திறக்கின்றார். அந்த திறந்த வழியில் அவர்கள் பயணிக்கின்றனர். இங்கு நாம் காண்பது கடவுளின் கைவன்மை, கடவுளின் மாபெரும் மீட்பு செயல். அழிந்து போக வேண்டிய இடத்தில் கடவுளின் கரம் தாங்குகின்றது. இஸ்ரேல் மக்கள் கடலின் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். கடலின் நடுவில் உலர்ந்த தரை இருப்பது சாத்தியமா? மனித அறிவுக்கு எட்டியது வரை அது சாத்தியமில்லை. நினைத்து கூட பார்க்க முடியாததாக இருக்கின்றது. இறைவாக்கினர்களும் ஆரோனின் தங்கையுமான மிரியாம் கஞ்சிரா ஒன்றை கையில் எடுத்து கொண்டார். பெண்டிர் அனைவரும் கஞ்சிரா கொட்டி நடனமாடிக்கொண்டு அவர்கள் பின்னால் சென்றனர் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றார். இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தை, அப்போது மிரியாம், ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் அமிழ்த்து விட்டார் என்று பாடி கடவுளை ஆர்ப்பரித்தார். கடவுளை ஆராதிக்கின்ற மக்களை கடவுள் காக்கின்றார்.
காக்கின்ற கடவுளை இங்கு நாம் காண்கின்றோம். ஜெபிக்கின்றவர்களை, கடவுளிடம் வேண்டுகின்றவர்களை பாதுகாப்பவர் கடவுள் மட்டுமே. இஸ்ரேல் மக்கள் மோசேயின் தலைமையில் ஒரு வேண்டுதலோடு எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். அவர்கள் புத்தியால் புறப்பட்டவர்கள் அல்ல, சக்தியால் புறப்பட்டவர்கள் அல்ல, படை பலத்தோடு புறப்பட்டவர்கள் அல்ல, சாதாரண வெறுங்கையராய் அன்புமிக்கவர்களை புறப்பட்டார்கள். இதனால் தான் மிரியாம் கையில் கஞ்சிராய் எடுத்து கடவுளை புகழ்ந்தார், கடவுளை துதித்தார், கடவுளை ஆராதித்தார், கடவுளை மாட்சிப்படுத்தினார், கடவுளை வாழ்த்தி உயர்த்தினார். கடலில் இறங்கி நடக்க பயந்தவர்கள் உண்டு. இரண்டு புறமும் சுவராய் நிற்கின்ற தண்ணீர் தங்களை மூடுமோ என்று பதைபதைத்து நடுங்கியவர்கள் உண்டு. மிகப்பெரிய அச்சத்தில் உறைந்தவர்கள் உண்டு. இப்போது ஆடி பாடுகின்றார்கள், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரிக்கின்றார்கள், துள்ளி குதிக்கின்றார்கள். வாழ்க்கையில் மிகவும் பயந்து நடுங்கிய நேரம் எனது வாழ்விலும் உண்டு. மனது படபடத்து வியர்வை வந்த நேரங்கள் உண்டு. என்ன ஆகுமோ என்று நிலைகுலைந்த நேரங்களும் உண்டு. ஆனால் அனைத்தையும் தாண்டி கடவுள் அந்த நேரங்களை எல்லாம் களிநடனமாக மாற்றுவார். அதை உனக்கு ஆசீர்வாதமாக தருவார். துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை, கடன் தொல்லை, வீட்டு பிரச்சனைகள், எதிர்கால பிரச்சனைகள் எது இருந்தாலும் இன்று உனது வாழ்வை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்பாயா? குதிரையையும் குதிரை வீரனையும் அமிழ்த்தி போட்ட கடவுள் எந்த துன்பத்தையும் அழித்துவிட்டு உன்னை தூக்கி எடுப்பார், உனக்கு வாழ்வு தருவார், உன்னை வாழ வைப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.